நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்துவ தெய்வம்னு. தவறு நண்பா, தவறு. இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் தெய்வம். நிறைய பேர் நினைக்கிறாங்க எல்லாம் ஒரே கடவுள் தானப்பா. இல்லப்பா, இல்ல, எல்லாருக்கும் ஒரே கடவுள். அதுதான் உண்மை. எல்லாருக்கும் ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. ஏன் தெரியுமா? இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஆயிரக்கணக்கான ஆசீர்வாதங்கள் இருக்கின்றன என்று சொல்லி பார்த்தோம். இந்த ஆயிரக்கணக்கான ஆசீர்வாதங்களை நான்கு விதமாக நாம் பிரிக்கலாம் என்று சொல்லியும் பார்த்தோம். அதிலே முதலாவது விதமான ஆசீர்வாதம் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். இரண்டாவது விதமான ஆசீர்வாதம் மெட்டீரியல் அண்ட் பினான்சியல் Blessings, பணம் மற்றும் பொருளாதார ஆசீர்வாதம். மூன்றாவது வகையான ஆசீர்வாதம் அன்டிசர்வ்டு Blessings. அன்டிசர்வ்டு Blessings அதாவது தகுதியற்றவர்கள் மீது பொழியப்படுகிற ஆசீர்வாதம். அன்டிசர்வ், அந்த வார்த்தையிலே எங்க மீனிங் வந்துருச்சு. தகுதியற்றவர்கள் மீது பொழியப்படுகிற ஆசீர்வாதம். நம்முடைய தேவன் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லோர் மீதும் ஆசீர்வாதங்களை பொழிய பண்ணுகிறார். அவர் நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை வருஷிக்க பண்ணுகிறார் என்று நம் வேதத்திலே வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, பாருங்கள், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்காகவும் தான் பலியானார். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க இயேசு கிறிஸ்து ஒரு கிறிஸ்துவ தெய்வம்னு. தவறு நண்பா, தவறு. இயேசு கிறிஸ்து உலகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் தெய்வம். நிறைய பேர் நினைக்கிறாங்க எல்லாம் ஒரே கடவுள் தானப்பா. இல்லப்பா, இல்ல, எல்லாருக்கும் ஒரே கடவுள். அதுதான் உண்மை. எல்லாருக்கும் ஒரே கடவுள் இயேசு கிறிஸ்து. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும் அவர் மரித்தார். ஜாதி, மத, இன எந்த வேறுபாடும் இன்றி எல்லாருக்காகவும் ஜீவனை தந்தார். அன்டிசர்வ்டு Blessings. ரோமர் ஐந்து எட்டு எடுத்து படிச்சு பாருங்களேன். நாம் பாவிகளாய் இருக்கையிலேயே கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே நம் மீது வைத்த அன்பு இன்னதென்று விளங்க பண்ணினார்.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். Glory to Jesus. நாம் பாவிகளாய் இருக்கையிலேயே கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே நம் மீது வைத்த அன்பு இன்னதென்று விளங்க பண்ணினார். விளக்கி காமிச்சிருக்காருன்னு சொல்லுது. I love the translation in English. அதுல போட்டிருக்கிறாங்க, டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாருன்னு போட்டிருக்கிறாங்க. Let me tell you the verse in English. God demonstrated his own love in this: while we were still sinners, Christ died for us. Amen. பாருங்களேன், டெமான்ஸ்ட்ரேட் பண்ணாருன்னு போட்டிருக்குது. அன்பு என்னன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சிட்டார். அதாவது அன்புன்னா என்னன்னு செஞ்சு காமிச்சிட்டார். இதை விட என்ன வேணும்? Christ died for us. Why? To bless us. எதற்காக இயேசு கிறிஸ்து மரித்தார்? நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே. ஆக இந்த ஆசீர்வாதம் உலகத்தில் இருக்கிற எல்லோர் மீதும் பொழியப்படுகிற ஆசீர்வாதம். ரட்சிப்பு என்கிற ஆசீர்வாதத்தை உலகத்தில் இருக்கிற எல்லோரும் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அவர் மரித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக unsolicited blessings. Unsolicited blessings அதாவது ஏறெடுக்கப்படாத ஜெபங்களுக்கும் ஆசீர்வாதம். அதாவது என்ன சொல்ல, நீங்கள் ஜெபிக்காத காரியங்களுக்கும் ஆசீர்வாதம். Requests are not made, but God has showered his blessings on us. ஜெபம் ஏறெடுக்கப்படவில்லை, ஆனாலும் தேவன் ஆசீர்வாதத்தை பொழிந்திருக்கிறார். என்னையா அது அதிசயமான தெய்வமா இருக்கிறார். எஸ், அதிசயமான தெய்வம். அவருடைய பெயர் அதிசயமானவர். நீ ஜெபிக்காத காரியங்களை உனக்கு எவ்வளவு ஆசீர்வாதத்தை அதுக்கும் கொடுத்திருக்காருன்னு யோசித்து பார். அதற்கும் நன்றி சொல். வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்ல நான் விரும்புறேன். ரெண்டு சாமுவேல் ஆறு பதினொன்னுல பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே மூன்று மாதம் இருந்தது. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். God is a great God. Obed ஏதோமின் வீட்டுல மூணு மாதம் அந்த கர்த்தருடைய பெட்டி இருந்தது. கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார். எஸ், இதுதான் அன்சாலிசிட்டட் பிளெஸிங்ஸ். ஓபேத் ஏதோம் இதுக்காக அதுக்காக எனக்கு வேணும்னு சொல்லி ஜெபம் பண்ணல, ஆனாலும் தேவன் அவனையும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் காண முடிகிறது. ஆக நான்கு விதமான ஆசீர்வாதங்கள் வேதத்தில் இருக்கிறதை நாம் காண முடிகிறது. இப்போ ஒரு கேள்வி, ஐயா, அந்த நான்கு விதமான ஆசீர்வாதங்கள்ல நான் எதையுமே பெற்றுக்கலையான்னு எவனாவது இந்த உலகத்துல ஒருவன் சொல்ல முடியுமா?
வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. எவனும் சொல்ல முடியாது, உலகத்தில் யாரும் சொல்ல முடியாது. சிலர் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்றிருக்கிறார்கள், பலர் சில வகையான ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறார்கள். ஆக எல்லோருமே ஏதாவது சில வகையிலே ஆசீர்வதிக்கத்தான் பட்டிருக்கிறார்கள். ஒன்று மாத்திரம் நான் சொல்லுகிறேன், நம்முடைய தேவன் கிள்ளி தருகிற தேவன் அல்ல, அள்ளி தருகிற தேவன். ஹல்லேலூயா. திரும்பவும் சொல்லுகிறேன், நம்முடைய தேவன் கிள்ளி தருகிற தேவன் அல்ல, அள்ளி தருகிற தேவனாக இருக்கிறார். நான்கு விதமான ஆசீர்வாதங்கள் வேதத்தில் இருக்கின்றன. ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த தேவன் கெடுக்கிற தேவன் அல்ல, கொடுக்கிற தேவன், கொடுக்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே இந்த நான்கு விதமான ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிறைக்கும்படிக்கு நான் தேவனிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.